தலைவலி வந்து அடிக்கடி வருது அப்படின்னா நிறைய பேர் அது வந்து இயற்கையானது, எல்லோருக்குமே உள்ள பிரச்சனைன்னு நினச்சிக்கிறாங்க. தலைவலி அடிக்கடி வர்றதுனால தலைவலி வந்து இயற்கையான பிரச்சனை, அது எல்லோருக்குமே வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உண்மையிலே அப்படி கிடையாது. நிறைய பேருக்கு தலைவலி வர்றதே கிடையாது. அவங்க வந்து என்ன தான் அவங்க வந்து அவங்க வேலையில் டென்ஷன் இருந்தாலும் சரி, மன அழுத்தம் எவ்வளோ இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து அல்லது கணினியை அதிகமாக பயன்படுத்தினாலும் சரி, மொபைல் ஃபோனை எவ்வளோ தான் பார்த்தாலும் சரி, டிவி எவ்வளோ தான் பார்த்தாலும் சரி, என்ன பண்ணாலும் அவங்களுக்கு தலைவலியே வராது. அப்படி வராதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் தலைவலிங்கிறது வந்து எல்லோருக்கும் உள்ள ஒரு பிரச்சனைன்னு நினச்சிடாதீங்க. உதாரணத்துக்கு நான் என்னையே எடுத்துக்கிட்டேனாக்கா, எனக்கு சின்ன வயசு ஒரு 18 வயசு வரைக்கும் எனக்கு தலைவலிங்கிறது வந்ததே கிடையாது. தலைவலின்னா என்னன்னே தெரியாது. நிறைய நோய்கள் வந்து நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது தான். வயிற்று வலின்னா எனக்கு என்னன்னே ரொம்ப நாளைக்கு தெரியாது. ஒரு 30 வயசில் தான் ஒரே ஒரு நாள் வயிற்று வலி வந்துச்சு. அப்போ வயிற்று வலின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் பிறகு எனக்கு வயிற்று வலி வரவே இல்லை. அதே மாதிரி தலைவலி வந்து 18 வயசு வரைக்கும் எனக்கு வரவே இல்லை. அதன் பிறகு தான் வந்து தலைவலி வந்து அப்பப்போ வர ஆரம்பிச்சிது. அது ரொம்ப நாள் வரைக்கும் நீடிச்சிட்டு இருந்தது. ஒரு 43 வயசு வரைக்கும் எனக்கு தலைவலி வந்தது. அதன் பிறகு தலைவலியை போக்குவதற்கான பல்வேறு மருத்துவங்களை நான் வந்து செஞ்சுட்டு வந்தேன். இப்போ வந்து எனக்கு தலைவலி வரவே இல்லை. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப பயப்படுவேன், எப்படா தலைவலி, அது செஞ்சால் தலைவலி வந்துடும், மொபைல் ஃபோனை பார்த்தா தலைவலி வந்துடும், டிவி பார்த்தா தலைவலி வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய. ஆனால் இதெல்லாம் ஒரு காரணம் தான். மொபைல் ஃபோன் பார்த்தா தலைவலி வரும், என்னெல்லாம் அதை டிவி பார்த்தா தலைவலி வர்றது தான், இதெல்லாம் காரணம் தான். ஆனால் இதெல்லாம் இப்போ பார்த்தா கூட இப்போ எனக்கு தலைவலி வர்றதில்ல. அப்படின்னா தலைவலிங்கிறது ஒரு நோய். எப்படி சுகர் மாதிரி, நீரிழிவு நோய் மாதிரி, ஆஸ்மா மாதிரி, வீசிங் மாதிரி, காச நோய் மாதிரி தலைவலிங்கிறது ஒரு நோய். வீசிங், ஆஸ்மா இதையும் நம்மளால் குணப்படுத்த முடியும். அது மாதிரி தலைவலியும் நம்ம குணப்படுத்தி ஆகணும். தலைவலிங்கிறது ஒரு நீடித்த நோய், அது ஒரு மிகப்பெரிய நோய். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால் அந்த தலைவலிங்கிற ஒரு நோயை வந்து நீங்கள் வந்து இயல்பான ஒரு பிரச்சனையாக எடுத்துக்காதீங்க. ஒரு சாதாரணமான ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய நோய். மிகப்பெரிய நோயாக கருதி ஒரு சுகர் மாதிரி நினச்சிக்கணும், ஒரு சர்க்கரை வியாதி மாதிரி நினச்சிக்கணும், ஒரு வீசிங் ஆஸ்மா மாதிரி தலைவலியும் ஒரு நோய் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை குணப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கோ, தற்காலிகமாகவும் நிரந்தரமாகவும் குணப்படுத்துவதற்கு என்னென்னலாம் வழி இருக்கோ, பெரும்பாலும் வந்து தலையில் வந்து உச்சந்தலையை தொட்டு பார்த்தா சூடாக இருந்ததுனாக்கா தலைவலி வரலாம். உச்சந்தலை வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து தலைவலிலாம் வராது. அந்த மண்டை வந்து மண்டை சூடுன்னு சொல்லுவாங்க, மண்டை சூடு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் தலைவலி காரணம். இதுக்கெல்லாம் வந்து சித்த மருத்துவத்தை நாட வேண்டும், ஆயுர்வேதத்தை நாடணும்.
இப்படி மரபு வைத்தியங்களை நாடி அந்த நாடினால் மட்டும்தான் தலைவலியை நிரந்தரமாக குணப்படுத்த முடியும். அதை வந்து இயற்கையான ஒரு பிரச்சனையை நினச்சிக்கிட்டு அப்பப்போ தலைவலி வரும்போதெல்லாம் ஒரு மாத்திரையை போட்டுட்ருக்கிறது, அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணாக்கா அந்த தலைவலி மிகப்பெரிய வலியாக மாறிக்கொண்டிருக்கும். அதனால் வந்து தலைவலியை வந்து நிரந்தரமாக குணப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்க. அப்புறம் குணப்படுத்திட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை நீங்கிவிடும். மிகப்பெரிய ஒரு ஆனந்தமான ஒரு உடல் ஆரோக்கியத்தை பெற்றதாக உணர்வீர்கள். தலைவலியிலிருந்து நீங்கள் முற்றிலும் விடுபட வேண்டும். அதற்காகத்தான் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அது வந்து ஒரு இயல்பான பிரச்சனை. எல்லோருக்கும் அது இருப்பதால் இயல்பாகி விட முடியாது. ஒரு பிரச்சனை இயல்பானதாக நாம் கருதி விடுகிறோம். எல்லாத்துக்கும் சகஜமான ஒரு பிரச்சனை. ஏன்னா தலைவலிங்கிறது வந்துட்டு போயிடுது. சிலருக்கு அடிக்கடி தலை வரும், தினமும் தலைவலி வரும். சிலருக்கு ஒரு வாரத்தில் 2 நாள் தலைவலி வரும். சிலருக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், அல்லது 2 வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு மாதத்தில் 2 நாள், இந்த மாதிரி தலைவலி வரும். அதனால வந்து என்னென்னா தலைவலியை வந்து ஒரு எல்லோருக்கும் உள்ள ஒரு பிரச்சனையாக நினச்சிக்கிறாங்க. எல்லோருக்குமே இது வரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. தலைவலி வந்து எல்லோருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை கிடையாது. தலைவலி வந்து ஒரு நீடித்த நோயின் ஒரு நீடித்த நோய்கள்லாம் இருக்குது. சர்க்கரை நோய், நீரிழிவு நோய், ஆஸ்மா, வீசிங், இந்த மாதிரியான நோய்களில் தலைவலியும் ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து நிரந்தரமாக குணப்படுத்துறதுக்கான முயற்சிகளில் நாம் ஈடுபடணும். அதுக்கு நிறைய உணவுகளை தவிர்க்கணும். உணவுகள் வந்து மென்மையாக மாற வேண்டும். அதாவது உடல் இந்த உணவு மண்டலம் இருக்குல்ல, செரிப்பதற்கு சிரமப்படுகிற, செரிமானம் செய்வதற்கு சிரமப்படுகிற உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. அப்போ தலைவலி வரும். அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அதை அறிஞ்சு முற்றிலும் நிரந்தரமாக குணப்படுத்துகிற ஒரு நோய், குணப்படுத்தி ஆக வேண்டிய ஒரு நோய் தான் தலைவலி. முற்றிலும் நிரந்தரமாக குணப்படுத்த முடியும் என்கிற தன்மை கொண்டது தான் தலைவலி. நிரந்தரமாக குணப்படுத்த முடியும். உங்களுக்கு இனிமேல் தலைவலியே வந்தது கிடையாது. சின்ன வயசில் இப்போ நான் சொல்கிறேன், 18 வயசு வரைக்கும் தான் எனக்கு தலைவலியே வரல. அதுக்கப்புறம் தான் தலைவலி அப்பப்போ வந்தது. 43 வயசு வரைக்கும் எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது. சரி, அப்புறம் 43 வயசு வரைக்கும் எனக்கு எப்பவுமே தலைவலி வந்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு 60 வயசில் கூட நான் சொல்லலாம். 43 வயசு வரைக்கும் தாங்க எனக்கு தலைவலி வந்தது, அப்புறம் எனக்கு தலைவலியே வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 70 வயசில் கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தான் தலைவலிங்கிறது. அதனால் அதுலேருந்து கொஞ்சம் விழிப்புணர்வு பெறுங்கள். அது ஒரு இயற்கையான பிரச்சனை கிடையாது, எல்லோருக்கும் வருகிற ஒரு பிரச்சனை கிடையாது.